இணையதளத்தில் ஒரு திருமணம் ஃபோட்டோ தான் வந்து வைரலாக பரவிக்கிட்டு இருக்கு. திடீர்னு அந்த ஒரு பிரபலத்தை பார்த்த உடனே எல்லோருமே ஷாக் ஆயிட்டாங்க. ஏன் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, திருமண கோலத்தில் இருக்கும் நபர்கள் யார் அப்படின்னா vignesh karthik மற்றும் birigida. இவங்க ரெண்டு பேருமே ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் ஆனவங்க தான். vignesh karthik அவர்கள் நிறையா வெப் சீரிஸ் பண்ணியிருக்காங்க, டைரக்ட் பண்ணியிருக்காரு அண்ட் சீரியல்ஸ்லேயும் வந்து நடிச்சிருக்காரு. அண்ட் birigida அப்படின்னு வந்து சொல்கிறத விட பவி டீச்சர்னு சொன்னால் எல்லோருக்குமே வந்து டக்குன்னு ஞாபகம் வரும். ஸோ இவங்க ரெண்டு பேருமே ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் ஆனவங்க தான். இவங்க ரெண்டு பேருமே திருமண கோலத்தில் இருக்கிற மாதிரியான ஒரு ஃபோட்டோ தான் இப்போ சோஷியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக பரவ ரொம்பவும் ஃபேமஸாகவும் ஆகிட்டு இருக்கு. பட் அதை பார்த்துட்டு டக்குன்னு ஷாக் ஆனவங்களாம் அதுக்கப்புறம் தான் நிதானமாகி, ஓ ஏதாவது ஒரு ஷூட்டிங்காக இருக்கும்ல, vignesh karthik தான் ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரிலாம் வந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பட் இருந்தாலுமே திடீர்னு பார்த்தவங்களுக்கு ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களோன்னு நினைக்கிற அளவுக்கு எந்த ஒரு கேப்ஷனும் இல்லாமல் டக்குன்னு இந்த ஒரு ஃபோட்டோவை பார்த்தோன்னே நினச்சிட்டாங்க. ஸோ இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அண்ட் அந்த ஃபோட்டோக்கு நிறைய லைக்ஸும் குமிஞ்சிக்கிட்டு இருக்கு. அதை பற்றியும் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.